எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் இருக்கு என்னன்னா ஒருத்தர் அவ்வளோ சீக்கிரமாக நான் தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க நான் பண்ணலன்னு சாதிப்பாங்க பத்தாயிரம் புக்கு கொண்டு வந்து ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க அஞ்சு நாள் ஆர்கியூ பண்ணால் கூட அவங்கக்கிட்ட இந்த வாயிலேருந்து இந்த வார்த்தை வராது என்னென்னவோ பண்ணுவாங்க ஆனால் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மட்டும் சொல்ல மாட்டாங்க நான் தப்பு பண்ணிட்டேன் சிம்பிளா இருக்குல்ல ஆனால் நீங்கள் இதை சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு கத்துக்கிறதுக்கு பல்லாயிரக்கணக்கான கதவுகள் திறக்கும் நீங்க ஒத்துக்கலன்னு வச்சுக்கிங்கள அதை சாதிக்கிறீங்க இல்லவே இல்லைன்னு சாதிக்கிறீங்கன்னா நீங்கள் உங்களை சுத்தியே வந்து இரும்பு கதவு நூறம் வந்து பூட்டிக்கிறீங்க தெரியாமல் தாங்க கேட்க இதுல என்ன ஒரு ரொம்ப தாழ்ந்து போயிட போடுறோம் நான் தப்பு பண்ணிட்டே சொல்றதுல இன்னொருத்தர் பார்வை இதை ஆக்சுவலா உயர்ந்து போறீங்க சரிங்களா உன் மேல மரியாதை கூடி போயிடும் பயங்கரமா தப்பு பண்ணலன்னு சாதிச்சுட்டு இருக்கேன் ஒத்துக்க மாட்டான் பாந்தாலு அப்படின்னு ரொம்ப கீழே போயிடுவீங்க நான் சொன்னா நம்ப மாட்டீங்க ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்களா ஒரு பத்து நாள் நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னா ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பாருங்க உங்களை சுத்தி வந்து அந்த ஒரு அட்மாஸ்பியர் வந்து எவ்வளோ ஆரோக்கியமாக மாறுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும்